THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளியான படம் கருப்புக்கரசி. ஜெமினி நம்பியாருடன் M K Radha, K A Thangavelu, R Balasubramaniam, P S Venkatachalam உட்பட பலர் நடித்தனர். ஜெமினியின் ஜோடியாக சாவித்ரி நடித்திருந்தார். சந்திரிகாவாக ஜி வரலட்சுமி நடித்தார். இவர்கள் தவிர E V Saroja, K R Selvam, M Saroja ஆகியோரும் நடித்தனர். சி ராமநாதன் இந்த படத்திற்கு இசையமைத்தார். பெண்களை ஏமாற்றி அவர்களை பலாத்காரம் செய்து கொள்ளும் கொடூர மந்திரவாதியாக நம்பியாரும் அவர்களிடமிருந்து பெண்களை காப்பாற்ற ஜெமினி கணேசன் போராடுவதும் தான் படத்தின் கதை. படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் ஜெமினி கணேசனும் நம்பியாரும் மோதிக்கொள்ளும் காட்சியொன்றில் ஜெமினி நம்பியாரை குறிவைத்து கத்தி வீச வேண்டும். படப்பிடிப்பு நடந்த அரங்கிற்குள் இரண்டு பெண்கள் வர உற்சாக மிகுதியில் ஜெமினி கணேசன் இயக்குனர் ஆக்ஷன் சொல்லும் முன்பே கத்தியை நம்பியாரை நோக்கி வீசிவிடுவார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த நம்பியார் உடனே விலகிக் கொள்வார். என்றாலும் அவரது இடது கண்ணோரம் சிறிய காயத்தை ஏற்படுத்தியது கத்தி. அந்த காயம் அவருக்கு கடைசி வரையில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.